பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ஒரு நல்ல யங் பொடியன் ஒருத்தர், இப்போ அவருக்கு லைஃப் ஃபுல்லாக ப்ராப்ளம் ஆகும். சின்ன வயசுலேருந்து ப்ராப்ளம், உமாவோட ப்ராப்ளம், வாப்போட ப்ராப்ளம், ஃபேமிலி மெம்பர்ஸோட ப்ராப்ளம், ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், ஆஃபீஸில் ப்ராப்ளம், எஜுகேஷனில் ப்ராப்ளம், உடம்புல ப்ராப்ளம், எல்லாமே ப்ராப்ளம். இப்போ இந்த ப்ராப்ளம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. எல்லாரும் இதுலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே வராங்க. எனக்கு வெளியே வர இயலுதில்லை. இப்போ இவருக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும், டிப்ரெஷனா. ஒரு கவுன்சிலர் கிட்ட போனாராம், மெடிசன் எடுத்தாராம், பிசியோதெரபிஸ்ட் போனாராம், சலீஸ்ல வலிச்சாராம், அவரை பார்த்தாராம், இவரை பார்த்தாராம், எல்லாம் செஞ்சு பார்த்தாராம், இன்னும் ப்ராப்ளம் சால்வ் ஆன பாடு இல்லை. கடல்ல கல்லு மேல உட்காந்து யோசிக்கிறார், எப்படி கடல்ல பாயிட்டா பின்னுக்கு ட்ரெயின் வருது, தண்டவாளத்துல பாயிட்டா, பாஞ்சாலும் ப்ராப்ளம். ஏன் சூசைட் பண்ணா நரகம். இவருக்கு என்ன செய்யற சொல்யூஷன்? என்ன செய்யறேன்? நான் கொஸ்டின் கேட்டது எப்படி ராஜா, இப்போ நீங்க 5 நேர தொழுகையும் ஒரு வேளை கூட மிஸ் பண்ணாம கடைசியா எப்ப தொழுதீங்க? நேற்று சுபோ மிஸ் ஆச்சு, இல்லை முந்தின நாள் சுபோ தொழுதன், லுஹார் மிஸ் ஆச்சு, இல்லை அதுக்கு முந்தின நாள் ஒன்றுமே தொழுவல்ல, இல்லை மண்டே வந்து எல்லாம் தொழுது, லுஹாவும் தொழுது, நான் அசர் தான் மிஸ் ஆச்சு. அப்படி என்ன செய்யறாரு? ஸ்டக்கா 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 ஸ்டக்காவே பின்னுக்கு போறாரு. நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல 5 நேர தொழுகையும் ஒரு வேளை கூட மிஸ் பண்ணாம ஒரு மாசம் தொழுதுட்டு திரும்பி வாங்க. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறீங்கன்றதை வந்து என்னையோட ஷேர் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், problem solve success. ஒரு தொழுகையை விடுறது பெரிய பாவம். தொழாதவன் காஃபிர். காஃபிர்னு சொன்னா யாரு? அவர் முஸ்லிம் ஒன்று இல்ல, முஸ்லிம் மையவாடியில அவர் அடக்கம் பண்ண ஏலா, முஸ்லிம் பெண்ணை அவருக்கு திருமணம் முடிச்சு கூட கொடுக்க ஏலா. ஒரு கம்பெனி ஒன்றில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, மேனேஜர் கால் பண்றாரு, கால் பண்றாரு, கால் பண்றாரு, நீங்க ஆன்சர் பண்றீங்களே இல்ல, அவருக்கு எவ்வளவு கோவம் வரும். ஒரு நாளைக்கு அல்லாஹ் தொழுகைக்கு வாங்கன்னு 5 தரக்க கால் பண்றாரு. கடந்த 10 நாள்ல எத்தனை அல்லாட மிஸ் கால் இருக்குன்னு கொஞ்சம் உங்களோட சிஸ்டத்தை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க பாவம். அவ்வளோ கால்ஸையும் ரீடெயில் பண்ணுங்க. இன்ஷால்லா இன்றையிலிருந்து தொழுகையை ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். தொழுகையை விடுறது ஒரு பாவம். பாவத்திலிருந்து வெளியே வந்தாதான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். தொழுகையை விட்டவன் யாரு? காஃபிர். காஃபிர்ண்டா யாரு? அவன் முஸ்லிம் இல்ல. அவன் முஸ்லிம் இல்லைன்னு சொன்ன அர்த்தம் என்னது? அவன் அல்லாஹ் வணங்குறான் இல்ல. எல்லா விஷயத்துக்கும் வேலிட் ரீசன் சொல்லிடும், எக்ஸ்கியூசஸ் சொல்லிடும். பட் ஒரு தொழுகையை விட்டதுக்கு எந்த காரணமும் சொல்லல, எந்த விதமான வேலிட் ரீசனோ எக்ஸ்கியூசஸோ செல்லுபடி ஆகாது. ஒரு கிளாஸ் ஒன்றில் இருக்கிறோம், மேனேஜரோட டிஸ்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம், ஒரு கிளையண்டோட இருக்கிறோம், கஸ்டமரோட இருக்கிறோம். அசான் சொல்றாங்க தொழுகை மிஸ் ஆகுதுன்னு சொன்னா அல்லாவை விட இந்த கிளாஸும் இந்த மேனேஜரும் இந்த கிளையண்ட்டும் கஸ்டமரும் எங்களுக்கு முக்கியமா போயிட்டு இதுக்கு சொல்லுவாங்க ஷிர்க், இணை வைத்தல். இதுக்கு மன்னிப்பே இல்லை.
இப்ப எங்களுக்கு ஃபேஸ்புக்கு ஒரு 10 மினிட்ஸ் கொடுக்கலும், வாட்ஸ்அப்புக்கு ஒரு 15 மினிட்ஸ் கொடுக்கலும், ஏன்னு லஞ்ச் எடுக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஒதுக்கலுன்னு சொன்னா, அந்த லஞ்சுக்கு முதல்ல லுஹர் தொழுகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் எங்களுக்கு எடுக்க இயலாண்டா வாழ்க்கையில சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஃபஜ்ர் தொழுகைக்கு தூக்கம் ஒரு இஷ்யூ, தூக்கம் ஒரு பேர்டன், தூக்கம் ஒரு பேரியர். அந்த பேரியரை இவருக்கு உடைச்சிட்டு எலும்பி, அந்த தூக்கத்தை மீறி எலும்பி ஒழு எடுத்து நடந்து போயிட்டு பள்ளிக்கு போயிட்டு ஜமாத்தோட தொழுகையை தொழுவ ஏலாட்டி வாழ்க்கையில வரக்கூடிய ப்ராப்ளம்ஸையும் இவருக்கு ஓவர் கம் பண்ண ஏலா, பேரியரை பிரேக் பண்ண ஏலா, இவருக்கு முன்னுக்கு வர ஏலா. ஃபுல் பிஸி, தொழுறதுக்கு மறந்துட்டு அல்லாவை மறந்துட்டாரு, அல்லாவும் மறந்துட்டான். ஒரு மனிதனுக்கு டிப்ரெஷன் வந்தா ரெண்டே ரெண்டு சொல்யூஷன். ஒன்று சஜதா, ரெண்டாவது ஷுக்ர். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல தெளிவாக விளங்கப்படுத்துவோம். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.